Hi friends, welcome to KOUSI Recipes. அதாவது இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கியான SBI தனது வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை வழங்கி வருகிறது. மற்ற வங்கிகளுடன் ஒப்பிடும்பொழுது SBI வங்கியில் அதிக அளவிலான வட்டி வழங்கப்படுவதால் இங்கு வாடிக்கையாளர்களும் அதிகம். இந்த நிலையில் ரிசர்வ் வங்கியில் வங்கிகளுக்கு நிர்ணயிக்கப்படும் கடன் உள்ளிருப்பு விகிதமான MCLRஐ SBI வங்கி 10 புள்ளிகள், அதாவது 0.10 உயர்த்தியுள்ளதாக அறிவித்துள்ளது. இதனால் அந்த வங்கியில் நுகர்வோர் வாங்கிய வீடு மற்றும் வாகன கடன்கள் சற்று அதிகரிக்கக்கூடும். இந்த உயர்த்தப்பட்ட புதிய வட்டி விகிதம் ஆகஸ்ட் 15 இன்று முதல் அமுலுக்கு வந்தது. SBI வங்கியில் இணையதள தகவலின்படி ஓராண்டுக்கான MCLR 8.95% உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.